கருப்பசாமி. ஆமா, கடையநல்லூர்.
புளியரை அருள்மிகு கருப்பசாமி ஆலயம் சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவு செய்தோம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு பல்வேறு நேயர்கள், பார்வையாளர்கள் இந்த ஆலயம் எப்படி செல்ல வேண்டும் என்று எங்களிடம் கமெண்ட்ஸ் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் கேட்டார்கள். அப்படி கேட்ட நேயர்களுக்காகவும் இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்காகவும் இந்த பதிவு நாங்கள் செய்கிறோம். tenkasi பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள maligaipurathu karupasamy ஆலயம் செல்லும் வழி. tenkasi மாவட்டம் தென்காசியிலிருந்து புளியரைக்கு senkottai வழியாக செல்லலாம். புளியரை பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி தட்சிணாமூர்த்தி ஆலயம் அருகே உள்ள ஆலயம் maligaipurathu karupasamy ஆலயம். புளியரை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, ராஜபாளையம் ஆகிய ஊர்களிலிருந்து நேரடியாக senkottai வந்து செங்கோட்டையிலிருந்து மினி பஸ் மூலம் புளியரை வந்து இறங்கலாம். வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் பக்தர்கள் ரயில் மூலம் senkottai வரை வரலாம். மதுரையிலிருந்து கார் மூலமாக வருபவர்கள் விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், கடையநல்லூர் வழியாக tenkasi senkottai வந்து புளியரை செல்லலாம். இது தவிர அருள்மிகு கருப்பசாமியின் ஆலயத்திற்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஒவ்வொரு மாதமும் உள்ள பௌர்ணமி நேரங்களில் பூஜையும் அருள்வாக்கும் நடைபெறும். இந்த தினங்களில் பக்தர்கள் வந்து செல்லலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க வீடியோவெல்லாம்.